Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம், எங்கள் மாடி தோட்டத்தில் லெமன் ஹார்வெஸ்ட் பண்ணோம். ஸோ அந்த லெமனை யூஸ் பண்ணி அப்புறமா மாடி தோட்டத்தில் வந்து புதினாவும் கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதை யூஸ் பண்ணி நம்ம வந்து இந்த வெயிலுக்கு இதமாக குளு குளுன்னு ஒரு ஜூஸ் ரெடி பண்ண போகிறோம். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டாக வந்து இந்த லெமனை வந்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து சும்மா கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது ஃப்ரெஷ்ஷான நல்ல லெமன். ஸோ வந்து என்ன சொல்கிறது, ஃப்ரெஷ்ஷாக நல்லா இருக்கும், துவர்ப்பு தன்மை இல்லாமல். ஸோ வந்து நீங்கள் வந்து கடைகள்லேருந்து வாங்கி போடுறதா இருந்தால் அந்த லெமன் வந்து ரொம்ப கனியாத்த லெமனாக பார்த்துக்கோங்க. ரொம்ப கனிஞ்ச லெமனாக இருந்துச்சுன்னா அது ஒரு மாதிரி ரொம்ப துவர்ப்பு தட்டும். இது வந்து நல்லா இருக்கும். நான் இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறமா புதினா வந்து ஒரு கைப்பிடி அளவு ஹார்வெஸ்ட் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிவிட்டேன். அடுத்ததாக வந்து நம்ம வந்து சுகர் சேர்க்கணும். சுகர் சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க நாட்டு சர்க்கரை வேணால் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து இப்போ வந்து எத்தனை பேருக்கு ஜூஸ் போடுறோமோ அதை பொறுத்தது. இது வந்து ஒரு நம்ம ஒரு நாலு பேர் குடிக்கிற அளவுக்கு நான் போடுறேன். சுகர் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக வேணால் ஜாஸ்தியாக ஆட் பண்ணிக்கோங்க. நான் இவ்வளோ தான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா வந்து இந்த சுகரை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணுறேன். அப்போ வந்து அந்த சுகர் வந்து நமக்கு ஜாஸ்தியாக காமிக்கும், ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக தண்ணி ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம் அரைக்கிறதுக்கு. ரொம்ப இதாக அரையணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம வந்து ஜூஸுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆட் பண்ணிக்கலாம். சுகர் வந்து பத்தாமல் இருந்தால் நம்ம ரெ ரெண்டாவது ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம இன்னும் ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கணும், அவ்வளோதான். க்ரீன் கலரில் புதினா லெமன் ஃப்ரெஷ்ஷாக பறித்தது.
இதை வந்து நம்ம புதினா வந்து வேணால் கொஞ்சம் கூட ஜாஸ்தி ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃப்ளேவர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ரொம்ப நல்லது தான். இதை நம்ம வந்து அப்படியே கப்பில் ஊற்ற வேண்டியது தான். Juice ready. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக இருக்குது. ஆனால் சுகர் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. நம்ம கொஞ்சம் கூட வேணால் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி வெயிலுக்கு இதமாக இந்த புதினா லெமன் ஜூஸை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ரொம்ப வெயிலாக இருக்குது. ஸோ வந்து இது ஒரு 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 கிளாஸ் குடித்தோன்னா ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். Happy gardening.